மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு சிவன் எழுதிய விதி என்று ஒன்று இருக்கின்றது. அதன்படிதான் எல்லாமும் நடக்கும். குறிப்பாக மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதில் பிரம்மன் உயிர்களை உருவாக்கக்கூடிய தொழிலை செய்கிறார். விஷ்ணு அந்த உயிர்களை காக்கின்றார். ஆனால் சிவனானவர் உங்களுடைய பாவ புண்ணியங்களை பார்த்து அழித்தல் தொழிலை செய்கிறார். அந்த அளவிற்கு ஒரு முக்கியமான இடத்தில் இருப்பவர் தான் சிவன். அப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களுடைய கன்னி ராசிக்கு சிவன் எழுதிய விதிப்படி உங்களுடைய குடும்பத்தின் நிலை, திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், தொழில், பண வரவு எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகளெல்லாம் எப்போது விலகும் அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் ஒட்டுமொத்த ஜாதகத்தை பற்றியும் சிவன் எழுதிய விதிப்படி எப்படி அமையும்னு தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ், ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாவது இடத்திற்கு அதிபதியாக புதன் பகவான் வருவார். லக்கினாதிபதி புதன் பகவான் அப்படின்றதுனால ஜீவனாதிபதியாகவும் உங்களுக்கு புதன் பகவான் இருப்பது மிக அற்புதமான அமைப்பு என்று சிவன் எழுதிய விதிகளில் இருக்கின்றது. பொதுவாகவே கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் மிகச்சிறந்த அறிவாளியாகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் சிந்தித்து செயல்படுபவர்களாகவும் இருப்பீங்க. புதன் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று தன்னுடைய நட்பு கிரகங்களான சுக்கிரன் மற்றும் சனி போன்றவர்களுடைய சேர்க்கையும் பெற்று குரு போன்ற சுப கிரகங்களின் பார்வையும் பெறும்போது சமுதாயத்தில் சிறப்பான உயர் நிலையினை நீங்கள் அடைவீர்கள் என்பதும் சிவன் எழுதிய விதி. அதிகாரம் மிக்க பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இதனால் உண்டாகும். புதன் பகவான் வலு பெறுவது மட்டுமின்றி அதனுடன் செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்களினுடைய சேர்க்கை உண்டாகும் போது அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் மிக உயர்வான பதவிகளை அடையக்கூடிய யோகமும் உங்களை தேடி வரும். இத்தோட சனி பகவானும் பலம் பெற்று அமைந்து உங்களுடைய ராசியில் பக்க பலமாக இருக்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய உயர் பதவிகள் உங்களை தேடி வரும் என்பது சிவன் எழுதிய விதி. இது மட்டுமின்றி புதன் பகவான் கேந்திர திரிகோணங்களில் சூரியனுடைய சேர்க்கையை பெற்று சந்திரனும் பலமாக அமைந்தால் குருவினுடைய பார்வையும் உங்கள் ராசி மீது விழும்போது அரசு மற்றும் அரசு சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு மட்டுமல்லாமல் அதன் மூலமாக மிக பெரும் பொருளாதார வளமும் லாபமும் கிடைத்து வாழ்வில் மிக பெரும் முன்னேற்றத்தை அடைவீங்க. புதன் பகவான் சுக்கிரன் சனி போன்ற நட்பு கிரகங்களின் சேர்க்கை பெற்று வலுவாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம், வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புத நிலையெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். புதன் பகவானுடன் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை உண்டாகி ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும் அமைய பெறும்போது கடல் கடந்து வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும் என்பது சிவன் எழுதிய விதி. அது மட்டுமல்லாமல் புதன் பகவானோடு சந்திரன் அமைந்து சுக்கிரனும் சேர்க்கை பெறும்போது பயிர் தொழிலில் நீங்கள் அமோகமான லாபத்தை பெறுவீங்க. அதாவது விவசாயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் குரு பெயர்ச்சி நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். தொட்டதெல்லாம் போராட்டமாக இருந்த காலகட்டமெல்லாம் மாறி இந்த காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும் அப்படின்றது தான் சிவன் எழுதிய விதி. நினைத்ததை சாதித்து முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய அற்புதமான அமைப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. விரயங்கள் ஏற்பட்டாலும் அது நிச்சயம் உங்களுக்கு சுப விரயமாகத்தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். வருமானம் உயர கூடுதல் உழைப்பை கொடுத்தா நிச்சயம் பன்மடங்கு இந்த காலகட்டத்தில் லாபத்தை பெறலாம் அப்படின்ட்டு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் சிவன் எழுதிய விதிப்படி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இது உங்களுக்கு நடந்தே தீரும். அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த அனைத்து தடைகளையும் அகற்றி வெற்றி கொள்ளக்கூடிய சிறப்பான நாளாக இது இருக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் சிறப்பாக அமைந்திடும். நீங்கள் நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு நினைத்தவை யாவும் நல்லபடியாக நடந்தேறும். குடும்ப ஒற்றுமையும் வலுவாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் சாதுரியமான முடிவை எடுப்பதன் மூலமாக மிக பெரும் அளவில் முன்னேற்றத்தை காண்பீங்க என்பது சிவன் எழுதிய விதிகளில் இருக்கின்றது. அடுத்ததாக வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். புதிய விஷயங்களை தவிர்த்து ஏற்கனவே நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்தால் மிக பெரும் முன்னேற்றத்தை காண்பீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து ஒற்றுமை அதிகமாகிடும். திடீர் அதிர்ஷ்டமும் உங்களை திக்கு முக்காட வைக்கும் இந்த வெள்ளிக்கிழமையில அப்படின்றது சிவன் எழுதிய விதி.
சனிக்கிழமை என்று பார்க்கும்போது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். சிவன் எழுதிய விதிப்படி எதிரிகள் கூட இப்போது நண்பர்களாக மாறக்கூடிய யோகம் இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து புத்துணர்வோட செயல்பட வைக்கும். வரவிற்கு ஏற்ப செலவுகள் ஏற்பட்டாலும் வேறு வழியில் உங்களுக்கு பண தேவைகள் நிச்சயம் பூர்த்தியாகிவிடும். உயர் பதவிகள், புகழ், மதிப்பு போன்றவை அதிகரிச்சிடும். யோகமும் உண்டாகிடும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத நிச்சயமாக உறுதியாக சொல்லலாம். உங்களுக்கு இத்தனை காலம் ஏற்பட்ட அவமானங்கள் அனைத்தும் இந்த நாளில் நீங்கும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. வெற்றி வாய்ப்புகளும் உங்களை தேடி தானாக வந்து சேரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். சகோதர சகோதரர்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் தீர்ந்து ஒற்றுமை அதிகமாகிடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பாராத விதங்களில் அதிர்ஷ்டம் உங்களை வந்து சேரும். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவாங்க. தொட்டது துலங்கும் ஒரு மிகச்சிறந்த தினமாக இந்த தினம் அமையும் அப்படின்றது தான் சிவன் எழுதிய விதியாக இருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயமாக புதன் கிரகம் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசியில புதன் கிரகம் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமையப்பெற்று அதனுடன் குரு பார்வையும் இருந்தால் பெண்கள் வழிகளையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில்களையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமோகமாக இருக்கின்றது என்பதுதான் சிவன் எழுதிய விதியில் இருக்கின்றது. புதன் பகவான் தனித்து பலம் பெற்று குரு போன்ற சுப கிரகங்களினுடைய பார்வை இருந்தால் அனைத்துலேயும் நீங்கள் வல்லவர்களாக திகழ்வீங்க. உங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவிற்கு உயர்ந்திடுவீங்க என்பதையும் சொல்ல வேண்டும். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏழாவது இடம் பாதகஸ்தானம் என்பதால் முடிந்த வரைக்கும் கூட்டு சேர்ந்து தொழில் செய்வதை தவிர்த்தா எதிலையும் உங்களால் வெற்றி பெற முடியும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை சிவன் எழுதிய விதிப்படி ஞாயிற்றுக்கிழமைகளில் அரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருமாம். கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்வதன் மூலமாக மிக பெரும் முன்னேற்றத்தை இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் நீங்கள் காணலாம். அது எந்த ஞாயிற்றுக்கிழமை, எந்த ஞாயிற்றுக்கிழமையில் இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நிச்சயம் நடக்கும் என்பதுதான் விதி. குறிப்பாக பிரிந்த உறவுகள் கூட மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பை கொடுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை. பணம் பல வழிகளிலும் வந்து உங்களுடைய பாக்கெட்டை நிரப்பும்.
வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களை சாதக பலன்களை பெறுவீங்க. விஷயங்களில் வீடு வாகனம் தொடர்பான விஷயங்களில் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் இன்று இந்த தினத்தில் விலகும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. சிவன் எழுதிய விதிப்படி திங்கட்கிழமைகளில் உங்களுக்கு பல நன்மைகள் நிச்சயம் நடக்குமாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை உரிய நேரத்தில் பூர்த்தி செய்து திக்கு முக்காட செய்யும் தினமாக இருக்குமாம். உங்களுடைய பயத்தை கலைத்து புதிய தன்னம்பிக்கை பிறக்க செய்யும். பழைய வீடுகளை புதுப்பிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். நீங்கள் செய்த புண்ணியம் அதற்குரிய பலன்களை கொடுக்கும் தினமாகவும் இது அமையும் என்பதால இறை வழிபாடுகளை இந்த தினத்தில் மேற்கொள்வது அவசியம் என்பதுதான் சிவன் எழுதிய விதிப்படி இருக்கின்றது. செவ்வாய்க்கிழமை என்று பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமைகளில் தடைகளை விலக்கக்கூடிய தினம். புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான காலமாக இது இருக்குமாம். எதிலும் ஏற்றம் காண இருக்கிறீர்கள் என்பதால புதிய விஷயங்களை நம்பிக்கையோடு மனிதர்களின் ஆதரவோடு துவங்குவீங்க. நல்ல மனிதர்களின் ஆதரவோடு துவங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசிக்கொள்வது நல்லதாக இருக்கும். ஆரோக்கிய தடைகள், பண பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அற்புத தினமாகவும் இது இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக இருந்து வந்த கனவுகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புத தினமாக இது இருக்குமாம். அதையும் தாண்டி எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் தினமாகவும் வீடு, நிலம், வாகனம் போன்ற விஷயங்களை விற்பதில் அதிக லாபம் பெறுவீர்கள். புதிய பொருட்களை வாங்கி குவிக்கும் யோகமும் உண்டாகும். பொருளாதார ரீதியான தடைகள் விலகி வருமானம் உயர்ந்துவிடும். மன குழப்பமெல்லாம் தீர்ந்து தெளிவு பிறக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் மிக பெரும் முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாகவும் இது இருக்கும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக புதன்கிழமை சிவன் எழுதிய விதிப்படி புதன்கிழமைகளில் இரக்கமான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்குமாம். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானால பெரிதாக நன்மைகள் ஒன்றும் இந்த தினங்களில் நடக்காது. அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் போது புதன்கிழமை வந்தால் பெருசா ஒன்று நன்மைகள் நடக்காது. அதையும் தாண்டி எந்த ஒரு விஷயத்திலையும் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம் இன்றைய தினத்தில். தொழில், வீடு, வேலை போன்ற விஷயங்கள் மூலமாக இடமாற்றம் நிகழும். சாதுரியமாக செயல்பட்டால் அனைத்தையும் உங்கள் வசம் ஆக்கி கொள்ளலாம். அவ்வப்போது அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டு கதவை தட்டும்.
எந்த ஒரு விஷயத்திலையும் விழிப்புணர்வோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். கவனக்குறைவு ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள் தீர்ந்து சுமூகமான சூழ்நிலை நிலவும். தொழில் வாய்ப்புகளெல்லாம் அமையப்பெறும். குடும்பத்தில் சுபகாரிய தடைகளெல்லாம் விலகி குதூகலம் உண்டாகிடும். பண தேவைகளெல்லாம் பூர்த்தியாகி பொருளாதாரத்தில் இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்கிவிடும். அது மட்டுமல்லாமல் மீட்டு தரும், அதாவது இழந்து போனதை மீட்டு தரும் அற்புத தினமாக இது இருக்கும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. தொழில் வியாபாரத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் வெற்றியை நோக்கி பயணிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, புகழ் போன்றவற்றில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். வம்பு வழக்குகளில் வெற்றி உங்களுக்கு சாதகமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அற்புத தினமாகவும் இது இருக்கும். அனைத்து விதத்திலையும் இந்த தினம், இந்த புதன்கிழமை மிக சிறப்பான பலன்களை நிச்சயம் கொடுக்கும். ஓரளவு கெட்ட பலன்கள் கிடைத்தாலும் மிகச் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தினமாக இந்த தினம் இருக்கும் என்பதுதான் சிவன் எழுதிய விதி. உங்களுடைய கன்னி ராசிக்கு பத்தாவது இடத்தில் குரு பகவானும் ஆறாவது இடத்தில் சனி பகவானும் வந்து அமரும்போது நீங்கள் எதிர்பார்க்காத பண வரவு உங்களுக்கு வந்து குவியும். எதிர்பார்க்காத செய்தி உங்களை வந்து சேரும். நல்லவை நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய தினங்களில் எந்தெந்த தினங்களில் என்னென்ன நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் அப்படின்றத பற்றியும், மிக மிக முக்கியமாக கிரகங்களின் நிலையை பொறுத்து என்னென்ன நடக்கும், தொழில் ரீதியாக எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்க என்ன செய்யணும், அதாவது எந்த தினத்தில் உங்களுக்கு கிடைக்கும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சிவன் எழுதிய விதிப்படி ஒவ்வொரு சனிக்கிழமையும் மனம் உருகி சிவபெருமானை வணங்கினாலே போதும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முயற்சியை சிறு தொழிலாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் செய்துட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை சிவாலயங்களுக்கு சென்று வணங்குங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் கூடிய விரைவிலேயே விலகிவிடும் என்பது சிவன் எழுதிய விதிகளில் ஒன்றாக இருக்கின்றது. இப்படியா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும், சிவன் எழுதிய விதிப்படி எதிர்காலம் எப்படி அமையும், பண பிரச்சனைகள் தீர என்ன பண்ணணும், கடனெல்லாம் விலக என்ன பண்ணணும், தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு ஒவ்வொன்றையும் தெல்ல தெளிவாக பார்த்திருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிவன் எழுதிய விதிப்படி கன்னி ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள என்ன செய்யணும் அப்படின்றதை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.